france நாட்டு spiderman என்று அழைக்கப்படும் ஆலன் ரூபர்ட் பாரிஸில் உள்ள நூற்று எண்பத்தி ஐந்து மீட்டர் உயரம் கொண்ட கோபுரம் மீது ஏறி புதிய சாதனை படைத்துள்ளார். france நாட்டை சேர்ந்த allan rubert உயரமான கட்டிடங்களில் ஏறி சாகசம் செய்வதை வழக்கமாக கொண்டவர். இவர் பிரான்சில் உள்ள effil tower, sydney யில் உள்ள obara கட்டிடம், அமெரிக்காவில் உள்ள எம்பையர் ஸ்டேட், கோலாலம்பூரில் உள்ள இரட்டை கோபுரம் ஆகியவற்றில் ஏறி சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் parris உள்ள நூற்று எண்பத்தி ஐந்து மீட்டர் கொண்ட ஜிடிஎஃப் சூயஸ் கோபுரம் மீது ஏறி புதிய சாதனை படைத்துள்ளார்.
Sur la ville, ouais. Et ils font du sport?
இவர் இதுபோன்ற சாகசங்கள் செய்யும் போது எவ்வித பாதுகாப்பு உபகர உபகரணங்கள் இல்லாமல் சிலந்தி போன்று ஏறுவதால் பலமுறை போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.